ஒரு பன்னி கூட தான் ஒரே பிரசவத்துல 10 குட்டி போடும். அதெல்லாம் தகுதின்னு ஏத்துக்க முடியுமா? கருணாநிதி ரத்தம் மட்டும் முதல்வர் ஆகணும், மத்தவங்க எல்லாம் முட்டாள் ஆகணுமா? முதல் கருணாநிதிய மக்கள் பத்தி கவலைப்படாம மாநாடா மயிலாடா பார்த்து ரசிச்சிட்டு இருந்தவர். இதுல இந்த மாநாட்டுல நாலாவது கருணாநிதி என்ட்ரி கொடுத்திருக்காரு. இன்பநிதி தாத்தா அப்ப பேர மகன் இன்னும் எத்தனை பேருக்கு தான் இவங்க பல்லாக்கு தூக்க போறாங்கன்னு தெரியல. தெரியாம தான் கேக்குற, கருணாநிதிக்கு ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஜல்லிக்கட்டுக்கு தடைய கொண்டு வந்ததே கருணாநிதி காங்கிரஸ் கூட்டணி அரசு தான். 100க்கு 150 விஷயத்துல ஃபெயில் ஆகிற ஒரே ஆட்சி இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சி. அவங்க பாஸ் ஆனது ஒரே ஒரு விஷயத்துல, எதை பத்தியும் கவலைப்படாம கண்டதையும் பேசிட்டு சுத்திட்டு இருந்த லூசான மகனை மாசான மந்திரியாக்கி அழகு பார்க்கறாங்க. நம்ம தலையெழுத்து. இவரை நாளைக்கு துணை முதலமைச்சரா அறிவிச்சாலும் அறிவிச்சிடுவாங்க. உதறிக்கிட்டே இருக்கிறவர் முதல்வர், உளறிக்கிட்டே இருக்கிறவர் துணை முதல்வர். விளங்கிடும் தமிழகம். ஏர்போர்ட்ல மோடியை ரிசீவ் பண்ணும் போது ஸ்டாலின் வெள்ளக்கொடை புடிச்சுக்கிட்டு நின்னார். 33ஆம் புலிகேசி படத்துல காமெடி தான் ஞாபகம் வந்தது. நான் ஒன்னும் கற்பனையில பேசல. மோடி வரும்போது ஏர்போர்ட்ல ஸ்டாலின் வெள்ளக்கொடை புடிச்சுக்கிட்டு நின்னாரு, இது உண்மை. தமிழ்நாட்டோட கடன் 8 லட்சம் கோடி. ஒரு ஒரு தமிழன் தலையிலையும் இன்னைக்கு 2 லட்சம் கடன் இருக்கு. எதனால? ஆள தெரியாத திமுகவால. இந்த உலகத்துல ஒரே ஒரு தீர்க்கதரிசி கருணாநிதி மட்டும்தான். ஆற்காட்டார் சொல்றாரு, பொன்முடி சொல்றாரு, அன்பழகன் சொல்றாரு, துரைமுருகன் சொல்றாரு. ஆனா அவர் கேட்கலையே. இல்லப்பா என் மகன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாருன்னு கடைசி வரைக்கும் ஸ்டாலினை தலைவராக்கல, முதல்வராக்கல. அயல் கிரகத்துல வாழ்றவங்களை கூட புரிஞ்சுக்கலாமே தவிர இந்த திமுக காரனை நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது. ஜல்லிக்கட்டுக்கு தடைய கொண்டு வந்தாங்க திமுக காங்கிரஸ் அரசாங்கம். அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினா, இன்னைக்கு அதிமுக ஆட்சி கொண்டு வந்த ஜல்லிக்கட்டுல வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இல்லாம உதயநிதி வந்து உட்கார்றாரு, அங்க அரசியல் பண்றாரு. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். எதுக்கு கை தட்டுறோன்றது தெரியாமலே வாழ்ற ஒரு அப்பாவி அடிமைகள் தான் இந்த ஊபிஸ் உடன்பிறப்புகள். நம்ம எல்லாம் வீட்டுல இருந்து கிளம்புனா செல்போன் தூக்கிட்டு கிளம்புவோம். ஆனா உதயநிதி செங்கலை தூக்கிட்டு கிளம்புறாரு மக்களை ஏமாத்துறதுக்கு. பெரியார் ஐயா அண்ணா ஐயா ஆரம்பிச்ச கட்சி இன்னைக்கு காவாலையா கிட்ட வந்து நிக்குது. இதெல்லாம் எங்க போய் சொல்ல? இதுக்கு ரெண்டாம் கருணாநிதி மூணாம் கருணாநிதி எல்லாம் குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்ல. ஏன்னா முதல் கருணாநிதிய மக்கள் பத்தி கவலைப்படாம மாநாடா மயிலாடா பார்த்து ரசிச்சிட்டு இருந்தவர். இதுல இந்த மாநாட்டுல நாலாவது கருணாநிதி என்ட்ரி கொடுத்திருக்காரு. இன்பநிதி தாத்தா அப்ப பேர மகன் இன்னும் எத்தனை பேருக்கு தான் இவங்க பல்லாக்கு தூக்க போறாங்கன்னு தெரியல. இது இளைஞரணி மாநாடா இல்ல குடும்ப கும்பாபிஷேகமானே தெரியல. இதுல திமுக காரங்க பேசுவாங்க, பிறப்பின் அடிப்படையில பிரிக்கிறது தான் சனாதனம்னு. நீங்க என்ன பண்றீங்க? கருணாநிதி ரத்தம் மட்டும் முதல்வர் ஆகணும், மத்தவங்க எல்லாம் முட்டாள் ஆகணுமா? இதுதான் திமுகவோட கொள்கையா? எதிர்த்து கேட்டா எங்களால முடியும், எங்களுக்கு வாரிசு இருக்குன்னு வாய்சவடால் பேச்சு பேசுறாங்க. ஒரு பன்னி கூட தான் ஒரே பிரசவத்துல 10 குட்டி போடும். அதெல்லாம் தகுதின்னு ஏத்துக்க முடியுமா? அதெல்லாம் ஒரு தகுதியா? யார்கிட்ட வந்து பேசுறாங்க? எங்க புரட்சி தலைவருக்கு வாரிசு இல்ல. இன்னைக்கு எங்க புரட்சி தலைவர் மறைஞ்சு 37 வருஷம் ஆகுது. ஆனாலும் தமிழ்நாட்டு மக்கள் மனசுல இன்னும் அவர் வாழ்ந்துகிட்டே இருக்காரு. திமுக சமூக நீதி பத்தி பேச வருமா? பேச முடியுமா? நேருக்கு அப்புறம் இந்திரா காந்தியா? இவங்க என்ன சங்கர மடம் நடத்துறாங்களான்னு கேட்டாங்க திமுக காரங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு எங்க போனாங்க? இன்னைக்கு அவங்க குடும்பம் மட்டுமே முதல்வர் ஆகணும், தலைவனா வரணும். கருணாநிதி குடும்பம் திமுக கட்சிக்காரங்களை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் கொத்தடிமைகளை ஆக்கணும்னு முயற்சி பண்றாங்க. இப்போ விளையாட்டுலையும் அரசியல் கலக்கணும்னு திமுக நினைக்கிறாங்க. அண்ணனுக்கு தெரியும், நான் இப்போதான் மதுரையில மீட்டிங் முடிச்சுட்டு வரேன். நான் மதுரையில இருக்கும்போது பொதுமக்களும் மாடுபிடி வீரர்கள் நிறைய பேர் வந்து என்ன சந்திச்சாங்க. அழுகாத குறையா என்கிட்ட நிறைய விஷயத்த பேசினாங்க. இந்த முறை நடந்தது ஜல்லிக்கட்டு இல்லைங்க, அது ஒரு கண்கட்டு. நாங்க மாட்டோட மல்லு கட்டினதை விட இந்த அமைச்சர் மூர்த்தி கூட மல்லு கட்டினதும் திமுக கட்சிக்காரங்களோட மல்லு கட்டினதும் அதிகம். டோக்கன் கொடுக்கறதுல இருந்து மாடு விடுறது வரைக்கும் எல்லாத்துலயும் இந்த திமுக காரங்க அரசியல் பண்ணிட்டாங்க. உண்மையில முதல் பரிசு ஜெயிச்சது அபிசித்தர் என்ற சிவகங்கை வீரன். ஆனா முதல் பரிசு அமைச்சர் மூர்த்தியோட சொந்தக்காரங்களுக்கு அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் எங்க அரசியல் பண்ணணும்ன்றது தெரியாம பண்றாங்க திமுக. இதை விட கொடுமையான விஷயம், அலங்காநல்லூர்ல புதுசா ஒரு ஸ்டேடியம் கட்டுறாங்களா ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு. ஸ்டேடியம் கட்டி விளையாடுறதுக்கு இது என்ன கிரிக்கெட்டா டென்னிஸா? வீர விளையாட்டு.
மதுரையில கட்டுற ஸ்டேடியம்க்கு கருணாநிதி பேர் வைப்பாங்களா? ஏன் மதுரையில வேற எந்த வீரருமே இல்லையா? தெரியாம தான் கேட்கிற. கருணாநிதிக்கு ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஜல்லிக்கட்டுக்கு தடையை கொண்டு வந்ததே கருணாநிதி காங்கிரஸ் கூட்டணி அரசுதான். இன்னைக்கு என்ன இவங்க ஜல்லிக்கட்டை கொண்டாடுறாங்க? அண்ணன் உட்கார்ந்துகிட்டு இருக்கும் போது அண்ணனோட மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு நான் ஜல்லிக்கட்டு பத்தி சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. உங்க எல்லாருக்கும் தெரியும், வாடிவாசல்ல முனிக்கு பலி கொடுத்து மாரியாத்தாவை நினைச்சு காளைய விடுறது பழக்கம். அதை விட்டுட்டு ஸ்டேடியம்ல நடத்த சொன்னா என்ன அர்த்தம்? இது ஒரு வீர விளையாட்டு, இது தமிழனோட பாரம்பரியம்னு சொல்லி தான் ஜல்லிக்கட்டுக்கு தடையை உடைச்சு நம்ம மறுபடியும் ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தோம். அது யார் கொண்டு வந்தா? நம்ம அம்மாவோட ஆட்சி, அதிமுக ஆட்சி. பொதுமக்கள் போராடி ஜல்லிக்கட்டுக்கு தடையை கொண்டு வந்திருந்தாங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு. அதை உடைச்ச மறுபடியும் தமிழனுக்கு, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்காக நம்ம ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தோம். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு முறையும் தப்பு தவறுகளை தவிர வேற எதுவுமே செய்யறதே இல்லை. அதனால ஏமாந்து ஆட்சியை கொடுத்த மக்களே உடனே திமுக கிட்டேந்து அந்த ஆட்சியை புடுங்கிப்பாங்க. ரெண்டாவது முறை திமுக ஆட்சிக்கு வந்த சரித்திரமே கிடையாது. இந்த ஆள தெரியாத திமுக காரங்க சமீபத்துல உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்தினாங்க சென்னையில. அந்த மாநாட்டிலையும் ஹைலைட்டா இருந்தது ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமான்னு ஒரு பாட்டும் டான்ஸும். கண்டிப்பா இது நம்ம விளையாட்டு பிள்ளை, அதான் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஏற்பாடாதான் இருக்கும். ஏன்னா அவர் அவங்க தாத்தா மாதிரியே கலையை ரசிக்கிறவர். ரெண்டாம் கலைஞரா, வாலிப கலைஞரா, பால்டாயில் பாய்க்கு பட்ட பேர் பாருங்களேன். அந்த மாநாடு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. நீங்களே சொல்லுங்க, உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒண்ணு நடத்தினா அதுக்கு யாரை கூட்டிட்டு வரணும்? அம்பானிய கூட்டிட்டு வந்திருக்கணும். ஆனா இவங்க ஆண்ட்ரியாவை கூட்டிட்டு வந்தாங்க. ஏன்னா அவங்களால முடிஞ்சது, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அந்த கவர்ச்சி மாநாட்டில் ஸ்டாலின் பேசுறாரு, திமுக ஒரு பாசாட்சி, ஒரு மாசாட்சின்னு பேசுறாரு. மனசாட்சி இருக்கிற எவனாவது இது ஒத்துப்பானா? இதுவா பாசாட்சி, இதுவா மாசாட்சி? போட்ட அத்தனை திட்டங்களும் ஃபெயிலு, அமைச்சரெல்லாம் ஜெயிலு, அலையிறாங்களா?
கிடைக்குமான்னு அலையிறாங்க, பெயிலு. இதுவா மாசாட்சி? இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சி எதுல எல்லாம் பாஸ் எதுல எல்லாம் ஃபெயிலுன்னு நான் சொல்றேன். உறுப்பினர் சேர்க்க ஃபெயிலு, மூலப்பத்திரம் ஃபெயிலு, நீட் ரத்து ஃபெயிலு, மதுவிலக்கு ஃபெயிலு, வெள்ள நிவாரணம் ஃபெயிலு, உரிமை தொகை ஃபெயிலு, சட்டம் ஒழுங்கு ஃபெயிலு, பேரிடர் மேலாண்மை ஃபெயிலு, பெண்கள் பாதுகாப்பு ஃபெயிலு, உட்கட்சி பூசல் ஃபெயிலு, உள்ளாட்சி நிர்வாகம் ஃபெயிலு, நிதி நிர்வாகம் fail, fail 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 fail. 100க்கு 150 விஷயத்துல ஃபெயில் ஆகிற ஒரே ஆட்சி இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சி. அவங்க பாஸ் ஆனது ஒரே ஒரு விஷயத்துல, எதை பத்தியும் கவலைப்படாம கண்டதையும் பேசிட்டு சுத்திட்டு இருந்த லூசான மகனை மாசான மந்திரியாக்கி அழகு பார்க்கறாங்க. நம்ம தலையெழுத்து இவரை நாளைக்கு துணை முதலமைச்சரா அறிவிச்சாலும் அறிவிச்சிடுவாங்க. உதறிக்கிட்டே இருக்கிறவர் முதல்வர், உளறிக்கிட்டே இருக்கிறவர் துணை முதல்வர். விளங்கிடும் தமிழகம். இப்பெல்லாம் ஸ்டாலின் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் பிக் பாஸ் ஆங்கர் கமல்ஹாசன் மாதிரி கையை கட்டியா பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாரு. நான் கூட ஏதோ புது ஸ்டைல் போல இருக்கேன்னு பார்த்தேன். அப்புறமா சொன்னாங்க அவருக்கே தெரியாம அவர் கையை ஆடிக்கிட்டே வந்து மைக்கை தட்டி விட்டுடுதுன்னு. என்னடா ஒருத்தருக்கு உடம்பு முடியல, அதை போய் இந்த அம்மா இப்படி பேசுறாங்களேன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் பதில் சொல்றேன். நம்ம புரட்சி தலைவருக்கு குண்டடிப்பட்டு குரல் சரியா வராம இருக்கும் போது என்னெல்லாம் கிண்டல் பண்ணாங்க திமுக காரங்க. நம்ம அம்மா புரட்சி தலைவி உடம்பு முடியாம ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு இருக்கும் போது என்னெல்லாம் கிண்டல் பண்ணாங்க திமுக காரங்க. இப்போ எங்க முறை? என்னை பொறுத்த வரைக்கும் மரியாதை கொடுத்தாதான் திரும்பி மரியாதை கிடைக்கும். மரியாதை என்ன என்னன்னு தெரியாத திமுக காரனுக்கு என்னைக்குமே மரியாதை கொடுக்க முடியாது. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது மோடி சென்னைக்கு ஹெலிகாப்டர்ல வந்தாரு. ஹெலிகாப்டர்ல வந்த மோடிக்கு வீட்டு வாசல்ல இருந்து கருப்பு கொடி காட்டினாரு ஸ்டாலின். இன்னைக்கு அதே மோடி சென்னைக்கு வராரு. அதே ஸ்டாலின் யாரு? சர்வாதிகாரி ஸ்டாலின் போய் பார்க்கிறாரு. எப்படி? சரவண பவன் ஹோட்டல் சர்வர் மாதிரி செவரோரமா நின்று பார்க்கிறாரு. இதுல ஹைலைட்டு, ஏர்போர்ட்ல மோடியை ரிசீவ் பண்ணும்போது ஸ்டாலின் வெள்ளக்கொடை பிடிச்சிக்கிட்டு நின்னாரு. அது பார்த்த உடனே எனக்கு 23ஆம் புலிகேசி படத்துல காமெடி தான் ஞாபகம் வந்தது.
எதிர்நாட்டு ராஜா தியாகு வரும்போது 23ஆம் புலிகேசி வடிவேலு வெள்ளக்கொடி ஆட்டிக்கிட்டே வெளியில வருவார் சமாதானம் பேசுறதுக்கு. அதே மாதிரி இருந்தது. நான் ஒன்றும் கற்பனையில பேசல. மோடி வரும்போது ஏர்போர்ட்ல ஸ்டாலின் வெள்ளை கொடை புடிச்சுக்கிட்டு நின்னாரு, இது உண்மை. நீங்க எங்கேயாவது வெள்ளக்கொடை பார்த்துருக்கீங்களா? வெள்ளக்கொடை பார்த்துருக்கீங்களா? நீங்க எந்த கடையில வேணும்னாலும் போய் விசாரிச்சு பாருங்க, கருப்பு கொடை கிடைக்கும். ஏதாவது ஃபேன்சி ஸ்டோரா போனீங்கன்னா சிவப்பு கொடை, நீல கொடை, டிசைன் கொடை எல்லாம் கிடைக்குமே தவிர வெள்ளை கொடை கிடைக்காது. வெள்ளை கொடி காட்டினா அசிங்கம். அதனால வெள்ளை கொடையோட நிக்கிறாரு ஸ்டாலின். தமிழ்நாட்டோட கடன் 8 லட்சம் கோடி. 8 லட்சம் கோடி. ஒரு ஒரு தமிழன் தலையிலையும் இன்னைக்கு 2 லட்சம் கடன் இருக்கு. எதனால? ஆள தெரியாத திமுகவால இத்தனை கடனை வாங்கியிருக்காங்க, இவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க. உங்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காங்களா? தமிழ்நாட்டுக்காக சிறப்பு திட்டங்கள் ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா? விலைவாசி குறைச்சிருக்காங்களா? பதிலுக்கு பால் லிட்டருக்கு 6 ரூபாய் ஏறி இருக்கு. இபி பில்லு யூனிட்டுக்கு 40 ரூபாய், கிட்டத்தட்ட 40 ரூபாய் ஏறி இருக்கு. அந்த இபில இன்னொரு திருட்டுத்தனம் பண்றாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், இபில ஒரு ஒரு ஸ்லாப் இருக்கும். 500 யூனிட் வரைக்கும் ஒரு ரேட்டு, 500 யூனிட் தாண்டி 501 யூனிட்ல இருந்து இன்னொரு ரேட் இருக்கும். பொதுவா இபில 10ஆம் தேதின்னா 10ஆம் தேதி வந்து மீட்டர் ரீடிங் எடுக்கணும். ஆனா இந்த திமுக ஆட்சி காலத்துல 10ஆம் தேதி ரீடிங் எடுக்கிறதுக்கு வர்றதில்லை. அவங்க வசதிக்கு 12ஆம் தேதி 13ஆம் தேதி வந்து ரீடிங் எடுக்கிறாங்க. அந்த 2-3 நாள்ல ஒரு 5-10 யூனிட் அதிகமானா அது 501 யூனிட் ஸ்லாப்புக்கு மாறிடுச்சுன்னா அந்த ரேட்டு அப்பாவி மக்கள் கிட்ட இந்த வசூல் பண்றாங்க. இது ஒரு திட்டமிடப்பட்ட சதி. இது தரித்திர மாடல் ஆட்சி அங்க நடக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆட்சி நடக்கிற மாதிரி காட்சி நடக்குது. திமுக முதலமைச்சருக்கு அவங்க அமைச்சர்கள் மேல நம்பிக்கை இல்லை, அந்த அமைச்சர்களுக்கு எம்எல்ஏக்கள் மேல நம்பிக்கை இல்லை, எம்எல்ஏக்களுக்கு கவுன்சிலர் மேல நம்பிக்கை இல்லை, கவுன்சிலருக்கு மேயர் மேலேயே நம்பிக்கை இல்லை. சமீபத்தில் திருநெல்வேலியில கூட நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த உலகத்துல ஒரே ஒரு தீர்க்கதரிசி கருணாநிதி மட்டும்தான். ஆற்காட்டார் சொல்றாரு, பொன்முடி சொல்றாரு, அன்பழகன் சொல்றாரு, துரைமுருகன் சொல்றாரு. ஆனா அவர் கேட்கலையே. இல்லப்பா என் மகன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாருன்னு கடைசி வரைக்கும் ஸ்டாலினை தலைவராக்கல, முதல்வராக்கல. இந்த திருட்டு திமுக காரங்க புதுசா ஒரு திராவிட மாடல் கையில எடுத்திருக்காங்க.
அடுத்தவன் இடத்துல செல்ஃபி எடு, ஓனர் கையில குல்ஃபி கொடு, அசந்த நேரத்துல அவரோட இடத்த ஆட்டைய போடுன்னு. உங்க எல்லாருக்கும் தெரியும், சமீபத்துல சேலத்துல மாடர்ன் டாக்கீஸ் முன்னாடி ஸ்டாலின் செல்ஃபி எடுத்தார். செல்ஃபி எடுத்த கையோட கருணாநிதி பேரை சொல்லி இந்த கவர்மெண்ட் அந்த இடத்தையே சுருட்ட நினைச்சாங்க. திமுக ஆட்சி மக்களுக்காக நடக்கல, அவங்க சுயநலத்துக்காக நடக்குது. 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல நாங்க எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்தோம். ஆனா அந்த திட்டங்கள் முடிகிற நேரத்துக்கு திமுக ஆட்சிக்கு வந்தது. திமுக ஆட்சிக்கு வந்ததும் எல்லா திட்டங்களுக்கும் திறப்பு விழா மட்டும் நடத்திட்டு எல்லா போர்ட்லையும் கருணாநிதி பேர் போட்டுட்டாங்க. அவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். எல்லா போர்ட்லையும் பேர் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அந்த போர்டு மக்கி போயிடும், துரு பிடிக்கும், கீழே விழும். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காங்க எங்க புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும். அந்த இடம் என்னைக்குமே அழியாது. சினிமா நடிகர்கள் கூட்டத்துக்கே கூட்டம் வரலன்னா என்ன அர்த்தம்? அப்ப மக்கள் நினைக்கிறாங்க இது கலைஞர் 100 இல்ல, கலைஞர் போருன்னு. அந்த கலைஞர் 100 நிகழ்ச்சியில கருணாநிதியை புகழ்ந்து பேச கமல்ஹாசனை கூட்டிட்டு வந்திருக்காங்க. கமல்ஹாசன் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு கருணாநிதி வீட்டு வாசல்ல முறவாசம் செய்யறவங்களை கூட புகழ்ந்துதான் பேசுவாரு. அந்த நிகழ்ச்சிக்கு கமல்ஹாசன் போட்டிருந்த ட்ரெஸ் பார்த்துருக்கணும். கருப்பு கலர் பட்டுப்பாவாடைய லுங்கி தைச்ச மாதிரியே ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தார். இதுக்கெல்லாம் அவர் எதுக்காக டார்ச் லைட்டை வீசி டிவியை உடைச்சு கட்சி ஆரம்பிச்சாருன்னு தெரியல. நான் கூட அந்த வழியா அன்னைக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. என்னடா நம்மெல்லாம் டிராஃபிக்ல மாட்டிப்போமோன்னு நினைச்சேன். இந்த கலைஞர் 100 ப்ரோக்ராம்ல நம்ம மாட்டிக்கிட்டா எப்படின்னு நினைச்சேன். ஆனா அந்த வழியா போய் பார்த்தா அங்க கூட்டமே இல்லை. ஃப்ரீயா உள்ள வாயா வாயான்னு பேசினாலும் போயா போயான்னு போய்கிட்டே இருந்தாங்க. இவங்கெல்லாம் கவர்ச்சி கிடைக்கும், விளம்பரம் கிடைக்கும்னு நினைச்சு பாராட்டு விழாவா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அஞ்சுகம் பெற்றெடுத்த வஞ்சகமே, திருக்குவளை பேரக்கெடுத்த தில்லுமுல்லு தலைவரே, திருட்டு ரயில் ஏறி வந்த உருட்டு கலைஞரே, குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிச்ச திருட்டு முதல்வரே, விஞ்ஞான ஊழலில் கில்லி நீங்கள் ஒருவரே, கச்சதீவை தாரை வார்த்தவரே, காவேரி நதி அடமானம் வைத்தவரே, ஈழத்தமிழன் ரத்தம் குடித்து இனமானம் வித்து வருமானம் பார்த்தவரே, மனைவி இருக்க இணைவியை இணைத்து கொண்டவரே, சிபிஐ ரெய்டு விட்டதும் காங்கிரஸை அணைத்து கொண்டவரே, கட்சியை களவாடி குடும்பத்திடம் ஒப்படைத்த கருப்பு கண்ணாடியே, அத்தனை திருடர்களுக்கும் நீதான் முன்னோடியே, ஆமை போல் அதிக நாள் வாழ்ந்த கருணாநிதியே, கட்டுமரமே, எங்க அம்மாவை கண்டதும் வரும் ஜுவரமே, மஞ்சள் துண்டு போட்டவரே, மக்கள் பணம் சுருட்டினவரே, கடைசி தேர்தல் நடிகரே, கலெக்ஷன் தலைவரே, ஆளத் தெரியாதவரின் தந்தையே, போல்டாயில் பாயின் தாத்தாவே, போதும் போதும், நீங்கள் பீச்சிலே படுத்து ஓய்வெடுங்கள். உங்கள் மகன் ஸ்டாலின் திமுகவை பேச்சிலேயே கெடுத்து ஓய்வெடுப்பார். தரித்திரம் பிடித்த திமுகவின் நரித்தனம் மிகுந்த கருணாநிதியின் சரித்திரம் இதுவே. இவங்களெல்லாம் நம்பி இன்னும் கட்சியில இருக்காங்க பாருங்க, அவங்கள சொல்லணும். இந்த திமுக கட்சிக்காரங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கும். அயல் கிரகத்துல வாழ்றவங்களை கூட புரிஞ்சுக்கலாமே தவிர இந்த திமுக காரனை நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது. ஒரு வித்தியாச பிறவிங்க இந்த ஊபிஸ். நீங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 70-80ல எல்லாம் தமிழ்நாட்டில் நிறைய ஹிந்தி படம் ரிலீஸ் ஆகும். பாபி, ஷோலே, யாதோங்கி பாரத்னு நிறைய ஹிந்தி படம் ரிலீஸ் ஆகும். எப்பவுமே ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும். எல்லாரும் மக்கள் போய் பார்ப்பாங்க. அந்த படத்துல என்ன பேசுறாங்க என்ன பாடுறாங்கன்னு யாருக்குமே புரியாது. குத்து மதிப்பா அங்கங்க கைத்தட்டி ரொம்பவே ரசிச்சு பார்ப்பாங்க. அதே நிலைமை தான் திமுக காரங்களுக்கு. அந்த திமுக தொண்டனுக்கு அவங்க கொள்கை என்னன்னு என்னன்னே தெரியாது. குத்து மதிப்பா கை தட்டிக்கிட்டே குறுக்கு வழியில குருட்டுத்தனமா போய்கிட்டு இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி திருட நான் அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னார் ஸ்டாலின். அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினான். இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜிய நல்லவர், அரெஸ்ட் பண்ண கூடாது, அவர் இலாக்கா இல்லாத அமைச்சர்ன்றாங்க. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். பிஜேபி கூட கூட்டணியில இருக்கும் போது பிஜேபி சிறந்த கட்சி, குஜராத்ல சிறந்த முதல்வராயிருக்காரு மோடின்னு பேசினாங்க. அதுக்கு திமுக காரன் கை தட்டினான். இன்னைக்கு அதே பிஜேபிய அது ஒரு மதவாத கட்சி, மோடி கெட்டவர்னு பேசுறாங்க, அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான்.
என் மகனை அரசியலுக்கே கொண்டு வர மாட்டேன்னு ஸ்டாலின் சொன்னாரு. அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினா. இன்னைக்கு அந்த மகனை எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கி நாளைக்கு துணை முதல்வர் ஆக்க போறோம்னு சொல்றாங்க. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். இஸ்லாமிய தீவிரவாதி என்ற வார்த்தையை கண்டுபிடிச்சவரே கருணாநிதி. நம்ம முஸ்லிம் தோழர்களை இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்லும் போது திமுக காரன் கை தட்டினா. இன்னைக்கு ஓட்டுக்காக அந்த இஸ்லாமிய மக்களை ஏமாத்துறதுக்காக நாங்க இஸ்லாமிய காவலர்கள்னு சொல்றாங்க. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். காங்கிரஸ் கூட சேர்ந்து நீட்டு சட்டமாக்குனதே திமுக. அந்த கேஸ ஜெயிச்சனைக்கு திமுக காரன் கை தட்டினா. இன்னைக்கு நீட்டை ஒழிப்போன்னு அதே திமுக காரன் பேசினா அந்த திமுக காரன் கை தட்டுறான். ஜல்லிக்கட்டுக்கு தடைய கொண்டு வந்தாங்க திமுக காங்கிரஸ் அரசாங்கம். அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினா. இன்னைக்கு அதிமுக ஆட்சி கொண்டு வந்த ஜல்லிக்கட்டுல வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இல்லாம உதயநிதி வந்து உட்கார்றாரு, அங்க அரசியல் பண்றாரு. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். இப்படி எதுக்கு கை தட்டுறோன்றது தெரியாமலே கை தட்டிக்கிட்டே வாழ்ற ஒரு அப்பாவி அடிமைகள் தான் இந்த ஊபிஸ் உடன்பிறப்புகள். அவங்கள பார்த்தா பாவமா தான் இருக்கு. திருக்குவளையில கருணாநிதி பிறக்கும் போது அவர் ஒரு தெரு பாய், தெருவுல சுத்திக்கிட்டு இருந்த பையன். அதே கருணாநிதியை மெரினால புதைக்கும் போது அவர் ஒரு தெரு பாய், அம்பானி மாதிரி அத்தனை சொத்து. ஒரு தெரு பாய் தெருபாயா மாறுறதுக்கு எத்தனை உடன்பிறப்புகளை ஏறி மிதிச்சிருப்பாரு, எத்தனை குடும்பங்களை வாட்டி வதச்சிருப்பாருன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்பெல்லாம் உதயநிதி எப்ப பார்த்தாலும் மத்திய அரசாங்கத்தை பார்த்து நாங்க காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, உங்க அப்பன் வீட்டு காசான்னு கேட்கிறாரு. நான் அவங்கள கேட்கிற, ஒரு ரூபா மக்கள் வரி பணம் கட்டினா, ஒரு ரூபா கட்டினா 50 பைசா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகுது, 50 பைசா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வருது. அப்போ நாங்க கட்டுற வரி பணம் வச்சு மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டியது தானே, மக்களை காப்பாற்ற வேண்டியது தானே. மக்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டாலும் எப்ப பார்த்தாலும் காசு இல்லை காசு இல்லைன்றீங்க. உங்க அப்பம் வீட்டு சொத்தா? வெள்ள நிவாரணம் எல்லா ரேஷன் கார்டுக்கும் 6000 ரூபாய் தருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சக்கரை கார்டுக்கு கிடையாது, வருமான வரி கட்டுறவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி ஏமாத்துறாங்க. அது என்ன ஃபார்முலான்னு புரியல. சொந்த வீடு வச்சு வீட்டு வரி கட்டுறவங்களுக்கு நிவாரணம் இருக்கா?
உழைச்சு சம்பாதிச்சு வருமானம் கற்றி வருமான வரி கட்டுறவங்களுக்கு நிவாரணம் இல்லையா? எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியது தானே, எதுக்கு அழுவுறீங்க? யார் அப்பம் வீட்டு காசு? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தகுதியானவங்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபான்னு சொல்லி பாதி பெண்களை ஏமாத்துறாங்க. யார் அப்பம் வீட்டு சொத்து? மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட ஸ்கூலுக்கு 2 கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ்க்கு 40 கோடி நிதி ஒதுக்குறாங்க. யார் அப்பம் வீட்டு காசு? ராணுவத்துல செத்தவனுக்கு 3 லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் தராங்க. யார் அப்பம் வீட்டு காசு? இபி பில் இஷ்டத்துக்கு ஏத்திட்டீங்க, வரியெல்லாம் ஏத்திட்டீங்க, பெட்ரோல் விலை குறைக்கிறேன்னு 6 ரூபாய் லிட்டருக்கு பால் விலை ஏத்திட்டீங்க. யார் அப்பம் வீட்டு காசு? நாங்க எந்த பால் குடிக்கணும் குடிக்க கூடாதுன்னு முடிவு பண்றதுக்கு நீங்க யாரு? உங்க அப்பம் வீட்டு காசா? இப்படி 4 கேள்வி நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நீங்க கேட்கணும், இந்த ஊடகங்கள் கேட்கணும். அதை விட்டுட்டு அவங்க கவர்ச்சிகரமா என்னென்னமோ பேசுறாங்க. அதெல்லாம் நம்பி ஒவ்வொரு வாட்டி தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்து ஓட்டு போடுறாங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. நம்ம எல்லாம் வீட்டுல இருந்து கிளம்புனா என்ன தூக்கிட்டு போவோம்? என்ன தூக்கிட்டு கிளம்புவோம்? செல்போன் தூக்கிட்டு கிளம்புவோம். ஆனா உதயநிதி செங்கலை தூக்கிட்டு கிளம்புறாரு மக்களை ஏமாத்துறதுக்கு. கழகம் நமதே, கடமை நமதே, நாளை நமதே, எந்த நாளும் நமதே. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.